வசந்தி, வசந்தி என்ற குரல் மலைச்சாரலுடன் சேர்ந்து ஒலிக்க வசந்தியும் என்னம்மா என்று சற்று சோர்வாக கேட்டாள். ஏன் ஒரு மாதிரி இருக்க என வசந்தியின் தாய் கேட்க, இல்லையே நல்லாத்தானே இருக்கேன் என்று வசந்தி தன் வாயினால் கூறினாலும் அவள் முகத்தில் சிறு கலவரம் இருக்கத்தான் செய்தது. இத்தனை வருடங்களாக கூடவே இருக்கும் தாய் அதனை கவனிக்காமல் இருந்தால்தான் ஆச்சரியம். இல்லையே வசந்தி, நீ ஏதோ ஒரு மாதிரி தான் இருக்க. எதுக்கும் நம்ம பேசாமல் சாயந்தரமாக பெரியப்பாட்ட போய் ஒரு கயிறு மந்திரிச்சு கட்டிட்டு வந்துடுவோமா என்று கூறியதும் அம்மா என சலிப்பாக கூறினாள் வசந்தி. சாமிடி, இப்படி சலிப்பாக பேசாத என்று சாமிக்கு சப்போர்ட்டாக அம்மா வர, ஏமா காலங்காத்தால சாமின்னு சொல்லி என் மூடை ஸ்பாயில் பண்ணுற என்று வசந்தி கூறிய அடுத்த நொடி, என்னடி பேசிக்கிட்டு இருக்க, சாமி இல்லைன்னா நீ இருப்பியா இல்லை நம்ம குடும்பம்தான் இருக்குமா என்றார் தாய். ஆமாம் ஆமாம், சாமி தான் நம்ம குடும்பத்தை தூக்கி பிடிச்சிட்டு என்னமோ நான் கிளம்புறேன் என மெதுவாக நடையை கட்டினாள். வசந்தி எப்போதும் கட்டவிழ்ந்து விட்ட கன்றாகத்தான் சுற்றித் திரிந்து அனைவரும் பார்த்திருக்கின்றனர். ஆனால் ஏனோ அந்த துள்ளல் இன்று அடங்கியிருந்தது. அதுவும் காலங்காத்தாலேயே கடவுள் என அம்மா பேசியதும் இன்னும் கோபமுற்று இருந்தாள். அந்த கோபத்திற்கு பின்னாலேயும் அர்த்தம் இல்லாமல் இல்லை. சிறு வயதிலேயே தந்தையை இராணுவத்திற்கு தாரை வார்த்து விட்டு இளமையிலேயே மிகவும் கஷ்டப்படுகிற குடும்பமாக இருந்தாலும் கடவுள் நம்பிக்கை அன்னையை விட்டு போகவில்லை. ஆனால் எந்த கடவுளும் வந்து காப்பாற்றவில்லை என்ற கோபம் வசந்திக்கு உள்ளூர இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதிலும் சாயந்தரம் பெரியப்பாட்ட போய் ஒரு கயிறு மந்திரிச்சு கட்டிட்டு வந்துடுமா என்ற தன் அன்னையின் குரல் அவள் மூளைக்குள் ஒலித்து கொண்டே இருக்க, அந்த நினைவுடன் குண்டும் குழியுமாக இருக்கும் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்தாள். இந்த குழியில் ஏதாச்சும் ஒரு புண்ணியவான் மண்ணை போட்டு நிரப்புங்கப்பா என மனதில் நினைத்தாள். அவள் புண்ணியவான் என்று நினைப்பதில் எந்த தவறும் இல்லை. ஏனென்றால் இரண்டு நாள் முன்பு குழியில் இடறி விழுந்து கையில் ஏற்பட்ட சிராய்ப்பின் வலி அவளுக்கு மட்டும்தான் தெரியும். இவையெல்லாம் மனதில் ஓடிக்கொண்டிருக்க ஒரு குரல், ஹலோ மேடம், வசந்தி மேடம். தன் புத்தகத்தினை இறுக்கமாக பிடித்து கொண்டு வேகமாக நடக்க ஆரம்பித்தாள். ஒரு நிமிஷம் நிற்கலாமே என மீண்டும் அந்த குரல். என்ன செய்வது என்று தெரியாமல் புத்தகத்தினுள் இருக்கும் பென்சிலை இரண்டாக முறித்தாள். ஆனாலும் அந்த குரலுக்கு சொந்தமான ஆறுசாமி வேகமாக ஓடி வந்து அவள் முன் நின்றான். அவனை பார்த்த வசந்தி, என்ன மாமா வேணும் உனக்கு என்றாள்.
பாடா, மரியாதைலாம் இன்னும் இருக்கா என்றான் ஆறுசாமி. இங்கே பாருங்க மாமா, உங்களை மதிக்காமலாம் இல்லை, ஆனால் இந்த மாதிரி ரோட்டில் நிறுத்தி பேசுகிறது தான் சரியா இல்லை. யாராவது பார்த்தா என்ன பண்ணுறது என சுற்றி பார்த்தாள். சரிங்க மேடம், இந்தாங்க இதை படித்து பார்த்துட்டு ஒரு முடிவு சொல்லுங்கள் என தன் கையில் இருந்த லெட்டரினை அவளிடம் நீட்டினான். அவள் குழப்பத்துடனும் தயக்கத்துடனும் நிற்க, இந்தா தேனு பிடி, சும்மா பிகு பண்ணாத என கையில் திணித்துவிட்டு வழக்கமாக வெட்டிச்சங்கம் கூடும் குட்டிச்சுவரில் போய் அமர்ந்திருந்தான். அவன் கொடுத்த லெட்டரை அவன் போனதும் அரை மனதுடன் பிரிக்க துவங்கினாள். ஒரு ஒரு மடிப்பினை பிரிக்கும் போதும் அவள் மனதில் ஆறுசாமியாம் ஆறுசாமி, ஒரு சாமிக்கே இங்கே வெறுப்பாக வருது, இதில் ஆறு சாமியா என முணங்கினாள். அரை மனதாக லெட்டரினை படிக்காமலே மூடி வைத்தவளின் காதில், ஏய் உன் ஆள் வரார்டி என தோழி கூற, ஏய் உனக்கு ஆசையாக இருந்தால் நீ போய் கட்டிக்கோடி, என்ன சாக்கா வச்சுக்கிட்டு அவரை சைட் அடிக்காத என முறைத்தாள். ஆனால் அவனோ அந்த சுவற்றிலிருந்து எழுந்து வந்து தேனு என மெதுவாக அழைத்தான். ம் என கோபமாக கணித்தாள் அவள். வா, நான் வேணா உன்னை காலேஜில் விட்டுறேன் என அவன் கூறியதும், ஏய் என்னடி எவ்வளோ ஆசையாக கூப்பிட்றாங்க என தோழிகளும் செல்லமாய் ஏற்றி விட்டனர். என்ன இருந்தாலும் ஆறுசாமி சற்று ஓவர் அட்வான்டேஜ் எடுப்பதாகவே தோன்றும் வசந்திக்கு. தந்தை இறந்துவிட்ட பின் தன் குடும்பத்தினையும் இவன்தான் பார்க்கிறான். ஆனால் அதற்காக இப்படி தேனு என ரோட்டில் கூப்பிடுவதா? அதுவும் இல்லாமல் ஆளுங்கட்சியிலிருந்து இப்போது எதிர்கட்சியாய் போய்விட்டான். சொந்தமாக தொழில் வைத்திருக்கிறான். ஊரில் பத்துக்கும் மேற்பட்டோருக்கு அதில் வேலையும் போட்டு கொடுத்திருக்கிறான். என்னதான் பணம் வரவிற்கு பஞ்சமில்லைதான் என்றாலும் வசந்தியின் சொந்த மாமாவான ஆறுசாமியின் தந்தை அன்று அப்படி கூறியிருந்ததும் வசந்தி அவனிடமிருந்து தள்ளியிருப்பதற்கு ஒரு காரணம். பின்ன தந்தையின் இறந்த உடலினை வைத்து கொண்டு, என்னம்மா வசந்தியை இதுக்கு மேலே படிக்க வைக்கணுமா, எவனுக்காவது பிடிச்சு கொடுத்துடலாம்ல என அவர் கூறிய அந்த நேரம், இல்லைண்ணே அவரோட ஆசையை அவளை கலெக்டராக்கி பார்க்கணுங்கிறது தான், இந்த பேச்சு வேணாம் என வசந்தியின் தாய் கண்ணை கசக்கி கொண்டு கூற, என்னமோ அடுத்த வீட்டில் அம்மி அரைக்க போகிற பொண்ணுக்கு வெட்டி செலவு பண்ணணும்னு நினைக்கிற என எழுந்து சென்றார் அவர். இப்படி கூறிய ஒருவரின் சாயலில் இருக்கும் ஆறுசாமியும் அவள் வெறுப்பதில் எந்த தவறும் இல்லை. இதெல்லாம் மனதினில் ஓடிக்கொண்டிருக்க, என்ன வசந்தி நான் வர்றேன் காலேஜில் என மீண்டும் கேட்டான் ஆறுசாமி. இல்லை மாமா, நான் பைக்கில் வரல, பஸ் வந்துடும் என்றாள் அவள். சரி தேனு என அவன் கூற, என்னை ஏன் அப்படி கூப்பிடுறீங்க என்று சிறிது எரிந்து விழுந்தாள். தெரியல, அதுவா வருது என நிறுத்தியவன், ஏன் நான் அப்படி கூப்பிடக்கூடாதா என்றான். அதை கேட்டு சிறிது கோபமானவள், ஆடை வெட்டுறதுக்கு வளர்க்குற மாதிரி என்னை படிக்க வச்சு உங்கள் வீட்டில் அம்மி அரைக்க விடலான்னு பார்க்குறீங்களா நீங்களும் உங்கள் அப்பாவும் என சிறிது சத்தமாக கத்த அந்த பேருந்து நிறுத்தத்தில் இருந்த அனைவரும் இவர்களை திரும்பி பார்த்தனர். அதை கேட்டு அவன் சோகமாக தலை குனிந்தான். ஆனாலும் ஊருக்குள் அவனுக்கு இருக்கும் நல்ல பெயரால், ஏமா உன் மாமன் பையன்தானே இப்படி எரிஞ்சு பேசுகிற நீ என அவனுக்கு சப்போர்ட்டுக்கு வந்தனர். அவளும் தலையை குனிந்து கொண்டாள். கூடவே மழையும் மெதுவாய் தன் தூறலினை தொடர அதில் நனைந்து கொண்டு அங்கேயே நின்றாள். இந்த மழையின் காரணமாகத்தான் அவன் அவளை பைக்கில் அழைத்திருந்தான். இந்த மழை வேற காலையிலேயே பெஞ்சு வேலையை கெடுக்குது. இந்த மழையை சாக்கு சொல்லியே பஸ்காரன் லேட்டாக வேற வருவான். சரி, நாங்கள் அன்னாட வேலைக்கு போகிறவங்க பரவாயில்லை, இதுவே இந்த பிள்ளைங்க பரீட்சை இருந்தால் என்ன பண்ணுங்க என ஒரு நடுத்தர வயது பெண் முணுமுணுத்தார். ஆமாக்கா, இந்த ரோட்டில் பஸ் போய் அதில் ஏறி நான் டவுனுக்கு போய் நான் செக்கப் போகிறதுக்குள்ளே என்னை அழுத்து கொண்டு நின்றார் ஒரு கர்ப்பிணி பெண். ஏமா நீ எதுவும் ஆட்டோ பிடிச்சு போகலாம்ல என அந்த நடுத்தர வயது பெண் கூற, நம்ம ஊர் ரோடு இருக்கிற நிலைமைக்கு ஆட்டோக்காரன் யாருக்கா வர்றா, சரின்னு ஃபோன் போட்டால் கூட வாரேன்னு சொல்கிறானுங்க, ஆனால் வர மாட்டேங்கிறாங்க என அழுத்து கொண்டார். இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே மழை தன் தீவிரத்தினை துவங்கியிருந்தது. அவனோ தன் வண்டியினை ஓரம் கட்டிவிட்டு கூட்டத்தில் அவள் கண்ணில் தெரியாதவாறு மறைந்து கொண்டான். விண்ணிலிருந்து பொழியும் ஒரு ஒரு மணித்துளியும் அந்த ரோட்டின் நட்ட நடுவில் குளம் போன்று இருக்கும் பள்ளத்தில் விழ அங்கு ஏற்கனவே இருந்த தண்ணீர் துள்ளி துள்ளி குதித்து எழுந்தன. தலைவனை கண்டு ஆர்ப்பரிக்கும் தொண்டர்களைப் போல நீர்க்குமிழிகள் தாவி குதிக்க, அக்கா ஏன் இப்படி தண்ணி குதிக்குது என பள்ளி குழந்தைகளை பதிலில்லாத கேள்வியை கேட்டன அந்த நொடி. ஏய் பார்த்து என வசந்தியின் வாயிலிருந்து குரல் சத்தமாக வந்த நேரம் அரைகுறையாக நனைந்த சீருடையினை போட்டுக்கொண்டு சைக்கிளில் அரைப்படல் போட்டுக்கொண்டு வேகமாக அந்த குழந்தை சைக்கிளுடன் அந்த தண்ணீர் குளத்தில் விழுந்தது. வசந்தியோ ஐயோ பாப்பா என கத்த ஆறுசாமி தான் ஓடிப்போய் அரை அடி பள்ளத்திலிருந்து அந்த குழந்தையினை தூக்கினான். வசந்தியோ அந்த குழந்தையின் புத்தக பையினை நனையாமல் கையில் பிடித்து கொண்டாள். என்ன பாப்பா மழையில நின்று போகலாம்ல என அவன் கேட்க, இல்லை அண்ணா பரீட்சை இருக்கு அதான் என்றாள் அந்த குழந்தை. அதுக்குன்னு மழைக்குள்ளையா பாப்பா போவ என அவன் கேட்க, அருகில் நின்ற வசந்தியோ எல்லாரும் உங்களை மாதிரியே ஊரை ஏமாத்திட்டு இருப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது என ஒற்றை வரியில் கூறி முடித்தாள். ஆனால் அவனுக்கு என்னவோ நீ இந்த ஊருக்கு என்ன செஞ்ச என கூறியது போல இருந்தது அவளது பார்வை. எல்லோரும் கலைந்து சென்றதும், அப்ப நான் தான் காரணம்னு நினைக்கிறியா நீ என்றான் அவன்.
ஆமாம், நீ தான் காரணம். கையில் பவர் இருக்கும்போது விட்டுட்டு இப்போ போய் அந்த பொண்ணை தூக்கி விட்டு ஹீரோ ஆகுறியா என்றாள் அவள். இப்போ நான் என்ன செய்யணும்? நீ என்னமோ பண்ணு, ஆனால் என்ன தொந்தரவு பண்ணாத என அவள் மெதுவாய் நடக்க, ஏய் நான் உன்னை love பண்ணுறது உனக்கு புரியலையா என அவன் கூற, நானும் தாண்டா உன்னை love பண்ணுறேன், அதுக்கு என்ன செய்கிறது? நான் எங்கள் அப்பா மாதிரியே ஊருக்காக வாழணும்னு ஆசைப்பட்றேன் என மனதில் நினைத்து கொண்டு தன் கையினை இறுக்கமாக மூடிக்கொண்டாள். அவளது பதிலுக்காக அவன் காத்திருக்க, போ உங்கள் வீட்டு மண்ணை அள்ளிக்கிட்டு வந்து போட்டு இந்த குழியை மூடு, வேற எந்த குழந்தையும் விழாமல் இருக்கும் என பேசிக்கொண்டே தன் கையில் இருந்த சிராய்ப்பினை மறைத்தாள். சரி தேனு என கிளம்பிய ஆறுசாமி அடுத்த நாள் இப்படி செய்வான் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. அடுத்த நாள் அவள் வரும் சாலையில் இருந்த குழிகள் மணலால் நிரப்பப்பட்டிருந்தன. அதனை பார்த்த அவளுக்கு ஆறுசாமியின் மேல் மரியாதையும் ஏற்கனவே இருந்த காதலும் அதிகமானது. அதற்கு ஏற்றாற்போல் அவன் அவள் அருகில் வந்து மீண்டும் ஒரு லெட்டர் கவரினை கொடுத்தான். என்ன மறுபடியும் love லெட்டரா என அவனை முறைத்தாள். பிரிச்சு படி என்றான் அவன். அதில், உயர்திரு மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு எங்களது சேவா அமைப்பு சார்பில் எங்களது ஊருக்கு பலமுறை சாலை சீரமைத்து தருமாறு கோரிக்கை கடிதம் அனுப்பியாகிவிட்டது. மேற்படி எந்த நடவடிக்கையும் தங்கள் சார்பில் எடுக்கப்படவில்லை. அதனால் வரும் வியாழனன்று அரையடி நீர்த்தேக்க ரோட்டில் ஊர் மக்களுடன் சேர்ந்து நெல் நாற்று நடும் திருவிழா நடைபெற இருக்கிறது. தாங்கள் அதில் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று இருக்க, கவரில் இருந்த அடுத்த லெட்டரில் மாவட்ட ஆட்சியரின் சாலை சீரமைக்கும் உத்தரவு கடிதம் இருந்தது. அதை பார்த்தவுடன் மாமா மாமா என அவனை பார்த்தாள். என்ன தேனு என்றான் அவன். இருவரும் பார்த்து கொண்டிருந்த நேரம் சாலை போடும் வண்டிகள் ஊருக்குள் வர தூசிகள் பறக்கத் துவங்கின. அந்த மங்கலான சாலையில் ரொம்ப thanks மாமா என அவன் கன்னத்தில் முத்தமிட்டுவிட்டு ஓடினாள் Vasanthi. Have nice coffee friends. இது ஜெனிஃபரின் ஸ்நாக்ஸ் டைம் தொடரில் வர குண்டும் குழியுமா ஒரு காதல். ஜெனிஃபரோட மற்ற கதைகள் வேணும்னா பிரதிலிபி தளத்தில் ஜெனிஃபர் அனுபாரதிங்கிற பேர் போட்டு சர்ச் பண்ணி பாருங்கள் மக்களே. நான் உங்கள் ஆர்ஜே கவி. டாடா, பாய் பாய். சீக்கிரம் அடுத்த கதையில் சந்திப்போம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.